காலம் மிகவும் குறைவாக உள்ளதால் நமது இயக்கத்தினுடைய மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சிறிது நேரம் உங்களிடம் உரையாற்றுவார்.
இங்கு அமர்ந்திருக்கும் தலைமைக்கும் இந்த தலைமையை என்றென்றும் தலைநிமிரச் செய்யும் அங்கு அமைந்திருக்கும் தலைமையாக கடமையை கொண்டிருக்கும் என் இனிய உறவுகளுக்கும் மிக நன்றி. இன்றைக்கி நம்ம பேச இருப்பது அதிகார விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். அதிகார விழிப்புணர்வு எதுக்கு முக்கியம்னு நான் சொல்ல விரும்புகிறேன். எலெக்ஷன் தேர்தல் எவ்வளோ முக்கியம்னா, நான் சிம்பிளாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு குடத்துல தண்ணி இருக்குது. அந்த தண்ணி 10 பேர்த்தோட தாவத்தை தீர்த்து வைக்கிற அளவுக்கு அந்த தண்ணி இருக்குது. ஆனால் 10 பேருக்கும் தாவம் ஒரே நேரம்தான். ஆனால் அந்த 10 பேரும் அந்த பொறுமையாக இருக்க மாட்டாங்க. அந்த 10 பேரும் ஒன்றா போனாங்கன்னா அங்கே பல பிரச்சனைகள் வரும், வயலண்ட் வரும். அப்போ அந்த 10 பேர்த்தில் ஒருத்தர் நியமித்து அதை சமமாக பிரித்து கொடுங்கன்னு சொன்னோம். அந்த பிரித்து கொடுக்குறப்போ பொறுப்பாளர் என்ன செஞ்சாங்க? அதை அவங்களுக்கு வச்சுக்கிட்டாங்க, அவங்க பிள்ளைகளும் வச்சுக்கிட்டாங்க, அடுத்து வர ஜெனரேஷனுக்கு வச்சுக்கிட்டாங்க. அப்படி வச்சுக்கிட்டா அந்த 10 பேரும் தண்ணி தாவத்திலே போச்சு. அவங்களுக்கு அப்பப்போ தேவைப்படும், அப்பப்போ சொட்டு சொட்ட விடுவாங்க. இதே இன்னைக்கு அரசியல். உங்களுக்கு புரியலையா? இந்த அரசாங்கன்றது வந்து முன்னாடி நம்ம 300 200 வருஷம் முன்னாடி அரசாங்கம்லாம் இல்லை. அப்போ தனக்கு தேவையானதை தானே எடுத்துக்கிட்டு தன்மானத்தை இழக்காம வீரவேல் வெற்றிவேல் முழக்கிட்டு நம்ம போரிட்டு வாழ்ந்த காலம் அந்த காலம். நம்மளா உருவாக்குனது இந்த அரசாங்கம். சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அரசியல் அமைப்பு அப்படின்ற ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தாங்க. அது கீழே வந்து நம்ம அதிகார வர்க்கம் அதிகாரத்தை இழந்து இன்னைக்கு அடிமை வர்க்கமாக மாட்டிட்டோம். ஸோ இனி நம்ம கொஞ்சம் சேஞ்ச்மெண்ட் வேணும் பக்கா. இந்த சேஞ்ச்மெண்ட்டை நீங்கள் மாறலைன்னா கன்ஃபார்மாக இன்னும் நீங்கள் அந்த தண்ணி குடத்துக்கு பின்னாடியே போக வேண்டியது இருக்கும். அதனால் உங்களில் இருக்கிற, உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் ஒருத்தரை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து இந்த பிரச்சனையிலிருந்து மாறுறது தான் புத்திசாலித்தனம். ஓகே, நன்றி, வணக்கம்.